ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான்.
ஒரு நாள் பழம் விற்கிற பாட்டியோட குரல் கேட்டு வாசலுக்கு ஓடி வந்தார் குட்டி கண்ணன். பாட்டி நில்லுங்கன்னு கத்தி கூப்பிட்டார். பழம் வேணுங்களா சாமின்னு கேட்டாங்க பாட்டி. எனக்கு பழம் தருவீங்களா பாட்டின்னு கண்ணன் தன் பூவிதழ்களை குவிச்சு கேட்க, அந்த குட்டி கண்ணனோட அழகுலையும் பாட்டின்னு கூப்பிட்ட விதத்துலையும் எல்லாத்தையும் மறந்து போன பாட்டி, உங்களுக்கு தாங்க சாமி எல்லாமேன்னு சொன்னாங்க. அப்படியா, எல்லாமே எனக்கான குட்டி கண்ணன் ஆச்சரியமா கேட்க, ஆமா சாமி எல்லாமே உங்களுக்கு தான்னு பாட்டி சொன்னாங்க. இருங்க வரேன்னு கண்ணன் வீட்டுக்குள்ள ஓடி தன்னோட ரெண்டு பட்டு கைகள் நிறைய தானியங்களை அள்ளி எடுத்துட்டு ஓடி வர, மூணாங்கட்டிலிருந்து வாசலுக்கு ஓடி வர்றதுக்குள்ள கையிலிருந்த எல்லா தானியங்களும் கீழே சிந்திடுச்சு. இந்தாங்க பாட்டி, நீங்க எனக்கு சும்மா தர வேண்டாம், இதை எடுத்துக்கோங்கன்னு தெய்வம் கையை நீட்ட அதுல கீழே சிந்தினது போக ஒரு சில தானியங்கள் கையில மிஞ்சி இருந்தது. அதை பார்த்த பாட்டி, சரிங்க சாமி, உங்க கையால எது கொடுத்தாலும் சரின்னு சொன்னாங்க. பாட்டி கூடைக்குள்ள இருந்து ஒரு துணியை எடுத்து விரிக்க குட்டி கண்ணன் தன் தாமரை கைகளை அதுல உதறினார். அக்ஷயமான செல்வங்களை அருள்ற வரத ஹஸ்தங்கள்ல இருந்து விழுந்த தானியங்களை துணியில சுத்தி வச்சுக்கிட்டாங்க பாட்டி. கொண்டு வந்த எல்லா பழங்களையும் கண்ணன் கை நிறைய அடுக்கினாங்க. பழங்களை லாபத்துக்காக வியாபாரம் பண்ணாம கண்ணனை பார்த்ததுலயே பாட்டி மனசு நிறைஞ்சு போயிருந்தது. கண்ணனோட தளிர்நடை அழகையும் பாட்டின்னு கூப்பிட்ட அந்த மழலை பேச்சையும் கையில மிஞ்சியிருந்த தானியங்களை துணியில உதறின அழகையும் நினைச்சபடி வீடு போய் சேர்ந்தாங்க. வீட்டுல போய் கூடையை இறக்கி வச்சதும் தான் அதுல ரத்தினங்கள் நிறைஞ்சு இருந்ததை பார்த்தாங்க. இதுவரை நடந்த சம்பவங்களை நம்ம பெரும்பாலும் கேட்டிருப்போம். இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் இருவேறு விதமா வழக்கத்துல சொல்லப்படுது. அதுல ரொம்ப சுவாரஸ்யமானது பக்தனுக்கும் பரந்தாமனுக்கும் நடுவுல பக்தி செலுத்துறதுலையும் கருணை காமிக்கிறதுலையும் நடக்கிற போட்டியை வெளிப்படுத்தும். இனி பாட்டி வீதி வீதியா அலைஞ்சு பழம் வித்து கஷ்டப்பட வேண்டாம்னு நினைச்ச கண்ணன் மூணாவது நாளே பழம் வாங்கலையோ பழம்னு பாட்டி குரல் கேட்டு வாசலுக்கு ஓடி வந்தார். ஏன் பாட்டி உங்களுக்கு அவ்வளவு ரத்தினம் தந்துனேன் பார்க்கலையான்னு குட்டி கண்ணன் விசாரிக்க, நீங்க கொடுத்தீங்க சாமி, இதோ பாருங்க கூட நிறைய இருக்க பழங்களுக்கு அடியில சாமி உங்களுக்காக நகைகள், நீங்க பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டீங்க, பாட்டியால முடிஞ்சது, எல்லாம் நீங்க தந்ததுதான், இதெல்லாம் நான் வச்சுட்டு என்ன செய்ய போறேன், எனக்கு ஒரு கால் வைத்து கஞ்சி போதுமேன்னு நகைகளை கண்ணனுக்கு போட்டு அழகு பார்த்தாங்க பாட்டி. கண்ணனோட கருணைக்கு முன்னாடி பாட்டியோட பக்தி பெருசா தான் நின்னுது. அடுத்த நாளும் பழம் வாங்கலையோ பழம்னு பாட்டி குரல் கேட்க ஆச்சரியத்தோட திரும்பியும் வாசலுக்கு ஓடி வந்தார் பரந்தாமன். பாட்டி உங்க வீடு?
ஆமா சாமி, நீங்க என் குடிசையவே அரண்மனை மாதிரி ஆக்கிட்டீங்க. அது பத்தாத பாட்டி, மறுபடி ஏன் பழம் விற்கிறீங்க? அது இருக்கட்டும், நீங்க என் கூட என் வீட்டுக்கு வருவீங்களா சாமி? ஓ வரேனே. பிரம்மம் பாட்டியோட கையை பிடிச்சிட்டு தளிர் நடை நடந்தது. அங்க ஒரு பெரிய அரண்மனையில கண்ணனோட அழகான சித்திரம் வச்சு கோயில் மாதிரி செஞ்சு பூஜை நடந்தது. அதுக்கு எதிரிலேயே பாட்டி ஒரு சின்ன குடிசை போட்டுக்கிட்டாங்க. ஏன் ஒருத்திக்கு எதுக்கு சாமி மாளிகை, சாமிக்கு தான் எல்லான்னு சொன்னாங்க. இறைவனை அனுபவிக்கிறப்போ கிடைக்கிற பேரானந்தத்துக்கு முன்னாடி உலக விஷயங்கள் தர்ற சுகங்கள் எல்லாம் சிற்றின்பம் தானே. ஹரே கிருஷ்ணா.